ஒரு பெரிய நகரத்தின் புறநகரில் ஒரு குடிசையில் ஒரு ஏழை பூனை வசித்து வந்தது. அது கிழிந்த சட்டையையும் முகத்தில் கவலையான முகபாவனையையும் கொண்டிருந்தது. அதன் தாய் பல நாட்களாக மிகவும் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தார். காய்ச்சலும் பலவீனமும் அவளை நிற்கக்கூட முடியாத அளவுக்குச் செய்தன. ஆனால் மருந்து வாங்க வீட்டில் ஒரு ரூபாய் கூட இல்லை. ஒவ்வொரு நாளும் அந்த பூனை தன் தாயின் அருகில் அமர்ந்து, "அம்மா, நான் நிச்சயமாக உங்களுக்கு ஏதாவது மருந்து வாங்கித் தருகிறேன்" என்று அழுது கொண்டிருக்கும். அதிகாலையில் அவள் நகரத் தெருக்களுக்குச் செல்வாள். அவள் ஒரு கடையில் வேலை கேட்பாள். ஆனால் சிலர் அவளை ஒரு பிச்சைக்காரன் என்று ஒதுக்கித் தள்ளுவார்கள். சில நேரங்களில் ஒரு காவலாளி அவளை திட்டுவான், மற்றவர்கள் அவளை திட்டுவார்கள். படிப்படியாக அவள் கண்களில் கண்ணீர் வரும். களைப்பாகவும் களைப்பாகவும் இருந்த அவள் ரயில் நிலையத்தை அடைந்தாள். அங்கே அவள் ரயில் கழிப்பறைகளை சுத்தம் செய்யத் தொடங்கினாள். துர்நாற்றம் மற்றும் அழுக்குக்கு மத்தியில் பல மணி நேரம் உழைத்த பிறகு அவளுக்கு ₹2 மட்டுமே கிடைத்தது. அந்த நாணயங்களை ஒரு புதையல் போல அவள் தன் முஷ்டியில் இறுக்கமாக பற்றிக் கொண்டாள். பின்னர் அவள் சாலையோரத்தில் உட்கார்ந்து மக்களிடம் பிச்சை எடுப்பாள். சிலர் திரும்பிச் செல்கிறார்கள். ஆனால் சில கருணை உள்ளம் கொண்டவர்கள் அவளுக்கு கொஞ்சம் பணம் கொடுக்கிறார்கள். நாள் முடியும்போது அவள் கொஞ்சம் பணத்தை சேமித்து வைத்திருக்கிறாள். அவள் மகிழ்ச்சியுடன் மருந்தகத்தை அடைகிறாள். ஆனால் மருந்தக உரிமையாளர் பணத்தை எண்ணி, "என்னிடம் போதுமான பணம் இல்லை, இங்கிருந்து போய்விடு" என்று கூறுகிறார். அதைக் கேட்டு அவன் அவளை தள்ளிவிடுகிறான். பூனை சாலையில் அமர்ந்து கசப்புடன் அழத் தொடங்குகிறது. ஆனால் அவளுடைய தாயின் முகம் அவள் கண்களுக்கு முன்பாக மின்னுகிறது. அவள் கண்ணீரை துடைத்துக் கொண்டு, "நான் கைவிட மாட்டேன்" என்று தனக்குள் சொல்லிக் கொள்கிறாள். அப்போதுதான் அவள் ஒரு ரிக்ஷாக்காரரை பார்க்கிறாள். அவள் ஒரு ரிக்ஷாவை வாடகைக்கு எடுத்து மக்களை வீட்டிற்கு இறக்கிவிடுகிறாள். அவள் நாள் முழுவதும் கடினமாக உழைக்கிறாள், வெப்பத்தை தாங்குகிறாள், சோர்வடைகிறாள், ஆனால் நிறுத்தவில்லை. இறுதியாக மருந்து வாங்க போதுமான பணம் அவளிடம் உள்ளது. மாலையில் அவள் மீண்டும் மருந்தகத்திற்குச் செல்கிறாள். இந்த முறை மருந்தக உரிமையாளர் எதுவும் சொல்லவில்லை. அவள் மருந்து மற்றும் சில உணவுகளை வாங்குகிறாள். வீட்டிற்கு வந்ததும் அவள் தன் தாய்க்கு மருந்து கொடுத்து அன்பாக உணவளிக்கிறாள். அவளுடைய தாயின் கண்களில் மகிழ்ச்சியின் கண்ணீர் பெருக்கெடுக்கிறது. அவளை கட்டிப்பிடித்து, "மகளே, நீ என் உயிரை காப்பாற்றினாய்" என்று கூறுகிறாள். அந்த நேரத்தில் பூனை தனது கடின உழைப்புக்கு பலன் கிடைத்ததாக உணர்கிறது. இயக்கம்: உண்மையான அன்பும் கடின உழைப்பும் இணைந்தால் மிக மோசமான வறுமையைக் கூட தோற்கடிக்க முடியும்.